சென்னையில் ஒரு நாள். இன்னைக்கு ஃபுல்லாக ஒன் டே. அதாவது ஒன் டேனா 3 மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம பக்கத்தில் இங்கே சிங்கப்பூர் ஷாப்புன்னு ஒரு ஷாப் இருக்கு. பேக் எடுத்துகிட்டு வரலையா? வச்சிருக்கலாம்ல. இப்போ நான் ஜூஸ் குடிக்க வந்து நிற்கும். இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இங்கே பாருங்கள், சக்கப்பழம்லாம் கவர் பண்ணி விற்கிறாங்க. வந்த இடத்துல போலீஸ் பிடிச்சிட்டாங்க. எதுக்குன்னு தெரில. லைசன்ஸ் கொடுத்துட்டான் லட்சுமி. ஏன் தெரில, நம்ம வண்டியை மட்டும் பிடிக்கிறாங்க. வெளியூர் வண்டிங்கிறதுனால என்னன்னு தெரில, பார்ப்போம். தெரியல எதுக்கு போலீஸ் நிப்பாட்டினாங்கன்னு தெரில. கரெக்டாக எக்மோர், நம்ம எக்மோருக்கு நம்ம பீச் போகலான்னு சொல்லிட்டு நம்ம எக்மோருக்கு போகிறோம். வெளியூர் வண்டிங்கிறதுனால பிடிச்சாங்களா என்னன்னு தெரில. அவ்வளோ வண்டி போய்கிட்டு இருக்கு, நம்ம வண்டியை மட்டும் கரெக்டாக ஸ்டாப் பண்ணுறாங்க. மிச்சதெல்லாம் பைக்கு ஹெல்மெட் போடாததுக்கு. இத்தனைக்கும் லட்சுமி சீட் பெல்ட் போட்டு தான் வந்தான். லைசன்ஸ் காமிச்சிட்டான். எதுக்கு இவ்வளோ நேரம் நிற்க வைக்காங்கன்னு தெரில. பாப்போம், லட்சுமி வந்தால் தான் தெரியும் எதுக்கு என்ன ஏதுன்ட்டு. லைசன்ஸ் காமிச்சாச்சு. இத்தனை பேர் அத்தனையும் இத்தனை பேர் ஹெல்மெட் போடாமலாம் பைக்கில் போயிட்டு இருக்காங்க. அவங்கள யாரையும் பிடிக்கல. எதுக்கு நம்மளை பிடிச்சாங்கன்னு தெரியல. அதான் நின்று பேசிட்டு இருக்கா லட்சுமி. யாரு இங்க கரெக்டாக எக்மோர்ல பிடிச்சிருக்காங்க நம்மளை. தென்காசியில் கூட பிடிக்க மாட்டாங்க நம்மளை, எக்மோர்ல பிடிச்சிட்டாங்களே. ஆனால் எந்த காரையுமே பிடிக்கல. வரானா? பைக்கு மட்டும்தான் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. கார் நம்ம காரை மட்டும்தான் நிப்பாட்டியிருக்காங்க. எதுக்குன்னு தெரியலையே. ஸ்டேடியம் பக்கத்துல பாருங்க. இது என்ன ஸ்டேடியம்டா?
சேப்பாக்கம் ஸ்டேடியம்.
சென்பாக்கமா ஸ்டேம்பாக்கமா ஸ்டேடியம். அங்கே ஃபுல்லாக நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் தான்
சேப்பாக்கம் ஸ்டேடியம்.
சேப்பாக்கம் ஸ்டேடியம்.
பனியன் தான் வித்துட்டு இருக்காங்க. சேப்பாக்கம் ஸ்டேடியம்.
இன்னைக்கு மேட்ச் நினைக்கிறேன். அதுக்கு தான் டிஷர்ட்லாம் போட்டு உள்ள போயிட்டு இருக்கேன். தெரியல உனக்கு.
என்ன தோனி இருக்காப்லையோ சென்னை சூப்பர் கிங்ஸ்ல?
ஆமா, ஏ
இது சிக்னலா என்ன நேரம் தானே.
வந்துட்டோம். வந்ததும் குதிரை, உம்பா, காரு.
போன தடவை வந்து அங்க கதவு அந்த அருக்கு பாரு கட்டடம்.
வேண்டாம், எந்திரிச்சு ஓடி.
ஆமா, அங்கதான் வந்தோம்.
அங்க வந்த மச்சான் அங்கே கட்டடம் இருக்கு.
ஆமா,
அங்கதான் மீன் மார்க்கெட் இருக்கு. அங்கே வந்துட்டு அப்படியே போயிட்டோம் காலையில்.
ஸ்கார்ஃப் வச்சிருக்கேன்.
அண்ட் பாய்ஸ் மூமெண்ட். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்
ஓ, ஒரு பானிபூரி, ஒரு பானிபூரி.
ஷாலு.
பானிபூரி, ஒரு பானிபூரி.
குதிரை, நான் குதிரையில ரைடு போயாச்சு. தர்ஷா ஓகே சூப்பர். அந்த குதிரை பின்னாடியே போறான் அவன்.
பெருசா என்னது இது?
என்னதுமா? ஓகே
வா போவோம். வரியா? வா, தண்ணி தண்ணி போவா.
நம்ம தர்ஷனா இந்த ஆத்தாடி பெரிய பெரிய லட்சம் புடிச்சுக்கோ. பயம்தான் நமக்கு. இங்க இங்க இங்க.
அல்ரசா மாதிரி இருக்கியான் பாரு. இருக்கியா? அவனுக்கு.
ஸோ எல்லோரும் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அது வந்து நம்ம சென்னையில் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வெளியில் போகலாம் சுற்றலாம்னு சொல்லும்போது போலீஸ் திடீர்னு பிடிச்சிட்டாங்க நம்மளை. ஏன் பிடிச்சாங்க பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கனால
ரூல்ஸ் 2ஆம் தேதியிலேருந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க.
2ஆம் தேதியிலேருந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்களாம்.
பட் நாங்கள் மாட்டினது வந்து மாதம் எண்டுலேயே மாட்டியாச்சு.
மாதம் எண்டுலேயே மாற்றியாச்சு நம்ம. அது மட்டும் இல்லாமல் அங்கே மோஸ்ட்லி நிறைய பேர் அந்த மாதிரிலாம் நம்பர் பிளேட்டும் போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து வெளியூர், அது மட்டும் இல்லாமல் வண்டி வேறு 2002 பழைய மாடல், கண்டிப்பாக இவங்க கிட்ட எதுவும் இருக்காதுன்னு நினச்சி தான் கண்டிப்பாக பிடிச்சிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதே மாதிரி எங்களை பிடிச்சி அடுத்தும் பழைய மாடல் ஒரு காரை பிடிச்சாங்க. பட் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் சென்னையில் ட்ராவல் பண்ணுற எல்லாருக்குமே வேற லெவல் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா ரொம்ப ரிஸ்க்காக தான் உங்கள் லைஃப் போய்கிட்டு இருக்குன்னு இதுலேருந்து எங்களுக்கு புரிஞ்சுக்கிச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு சென்னையில். பட் ஆனால் என்ன, எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, பக்கத்துலேயே எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா அம்மா சமாதி, அப்புறம் டாக்டர் கருணாநிதி அண்ணா, அறிஞர் அண்ணா அவங்க சமாதியெல்லாம் இவ்வளோ டிஸ்டன்ஸில் பார்த்தும் போக முடியல. ஏன்னா அந்த டைம் நாங்கள் வந்த டைம் சண்டே, அது மட்டும் இல்லாமல் ஆனுவல் லீவ்லாம் விட்டுட்டாங்க. சரியான கூட்டம், செம்ம கூட்டமாக இருந்துச்சு. நம்மளால போகவே முடியலை. லட்சுமி வந்து நான் உனக்கு அடுத்த வாட்டி நான் உன்னை வரும்போது கண்டிப்பாக கூட்டு போகிறேன். தம்பி வண்டலூர் ஜூக்கு கூட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன், கூட்டு போக முடியல. அடுத்த வாட்டி இதுக்குன்னே வந்து உங்கள் எல்லாரையும் எல்லா இடத்துக்கும் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து திருப்பதி போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்படியே திருப்பதி போயிட்டு வந்துடுவோம். திருப்பதிங்கிறது திடீர்னு போனால் தான் நம்மளுக்கு உண்டு. அதனால நம்ம திடீர்னு திருப்பதி போயிடுவோம், அதுக்கான ப்ராசஸ் மட்டும் பார்ப்போம்னு சொல்லி பார்க்கும்போது திடீர்னு என்ன சொல்லிட்டாங்க லட்சுமி, மாமா இல்லை, மாமா இல்லாமல் போக வேண்டாம், எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் போவோம் திருப்பதிக்கு அப்படின்னு சொல்லிட்டான். அதான திருப்பதிக்கு போகிறது லேசுப்பட்ட காரியம் இல்லை, உண்மைதான் அது. ஸோ அதனால அப்பா வந்ததுக்கப்புறம் போவோம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மாசமாக வேற இருக்காங்க அண்ணி, மலை கோயில் வேற ஏறக்கூடாது, அது வேற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதனால நம்ம வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி வந்து இது பண்ணிட்டோம். திருப்பி வரும்போது அழகாக ட்ராவல் vlog எடுத்துக்கலாம்னு நினச்சோம். Because ஏன்னா விடிய விடிய வண்டி ஓட்டிட்டு வந்தோம் லட்சுமி. சாயங்காலம் மெரினா பீச்சில் இருந்து ஒரு 6 மணிக்கு எடுத்தோம். கரெக்டாக ஒரு 6 மணிக்கு எடுத்தோம். செம்ம டிராஃபிக்கு, அப்படியே ஒரு ஒரு ஏரியாக்குள்ளேயா போய்கிட்டு இருந்தோம். பைபாஸ் தொடுறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ரூட்டுமே எங்களுக்கு தெரியலங்கிறனால ரொம்ப லேட்டு.
பீச் உள்ள வந்தனால ரூட்டு
பீச்சுக்குள்ளேருந்து வந்தெல்லாம் ரூட்டு தெரில.
main area traffic. Chennai வேற கிரிக்கெட் மேட்ச் அன்னைக்கு ஃபுல்லா மஞ்சள் சட்டை தான் பறந்துச்சு.
அன்னைக்கு வேற நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு வேற ஏதோ மேட்ச்சு ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. செம்ம க்ரௌடு, செம்ம டிராஃபிக்கு, எங்கே போகிறது என்ன பண்ணுறதுனே தெரில. மேப்பெல்லாம் பார்த்து ஒரு ஒரு இடத்துக்காக போய் மேப்பெல்லாம் பார்த்து இது பண்ணோம். அதுக்கப்புறம் சரி ஓகே தம்பிக்கு வந்து கார் எடுப்போம்னு சொல்லி வந்திருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, கார் எடுக்க முடியல, ஏன்னா ரேட் கூட இருக்குது, அங்கே இப்போதைக்கு வேண்டாம், வீட்டில் வைக்கவே இடம் இல்லை. அதனால் பைக் வாங்குவோம்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பைக் வாங்கணும் தம்பிக்கு. ஸோ பைக் வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கேருந்து பைக் வந்து மெரினா பீச் அதாவது அந்த மெரினா பீச் அந்த இருந்த ஏரியாவுக்குள்ளேயே கொஞ்சம் தூரம் உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. என்னடா அது என்ன ஏரியான்னு பேர்லாம் தெரியல, பக்கம், ஆனால் பீச்லேருந்து ரொம்ப பக்கமாக இருந்துச்சு அங்கே.
பக்கம்
சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் நம்ம பைக் வாங்கிட்டு அங்கேருந்து மேப் போட்டு செங்கல்பட்டு அவங்க தாய்மாமா வீட்டுக்கு, அப்பா வீட்டுக்கு, வேல்முருகன் அப்பா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சின்னத்தையும் பார்க்க போவோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து மேப் போட்டோம் அப்படின்னா ரூட் வந்து அதாவது எப்படின்னா நம்ம கூகுள் மேப்பை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்கட் ரூட் நிறையா காட்டும்ல, மெயினே காட்ட மாட்டேன்ருச்சு, மெயின் ரோடே வரல.
நம்ம ஏரியா
இவங்க என்ன சொல்றாங்க, வரும்போது பைபாஸ்ல வந்ததுனால சல்லுன்னு வந்துட்டோம். பட் ஆனால் அந்த பைபாஸ் காட்டவே இல்லை.
இல்ல, மேக்சிமம் எப்போதுமே வரும்போது பைபாஸ் வந்துடும்.
அப்படியே இவங்க அப்படியே
போயில வந்து உள்ளதான் போயிடும், வண்டி மாட்டிக்கும்
எப்போ வரும்போது பைபாஸ்ல வந்தாலும் போகும்போது எப்படியாவது உள்ள ஓடி போயிடுவோங்கிற மாதிரி அப்படியே இதாயிருச்சு.
மாட்டிக்கும். அது எப்போ
ஒரு வழியா கோயம்பேடு சைடு வரும்போது, கோயம்பேடு வழியாக வரும்போது பைபாஸ் தெரிஞ்சிச்சு.
வெளியே வரும்போது
பைபாஸ்ல ஏறியாச்சு. அப்படியே டோல் வந்துருச்சு. அப்படியே பைபாஸ் ஏறிட்டு அப்படியே போயிட்டோம். நம்ம வந்து இங்கே மெயின் எக்மோர் வழியில வந்தோம். நம்ம மெயினான எக்மோர் வழி எல்லாமே மெயினுங்கிறனால செம்ம டிராஃபிக்காக வேற இருந்துச்சு. நல்லா சரியான ஒரு க்ரௌடில் மாட்டிக்கிட்டோம் அந்த டயத்தில். வீடியோவும் எடுக்க முடியல. அப்போ டென்ஷன் வேற, என்ன டென்ஷனா இவன் எங்கேயுமே கூட்டு போகணும்னு ஒரு டென்ஷன் வேற எனக்கு அப்போ இருந்துச்சு, கோவமா இருந்துச்சு. பக்கத்துல தான் இன்னொரு டென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெரினா பீச்சில் பார்க்கிங்னு ஏரியா இருக்குது. அந்த பார்க்கிங்கில் ஆட்டோ ஸ்டாண்டுக்குன்னு தனியாக ஒரு இடமே கிடையாது.
அது ஆட்டோ ஸ்டாண்டே கிடையாது.
அது ஆட்டோ ஸ்டாண்டும் கிடையாது. எல்லாருமே பொதுவாக நிப்பாட்டுற வண்டியில் நாங்கள் கார் நிப்பாட்டியிருக்கோம், அதுக்கான காசு கொடுக்க போகிறோம். பட் ஆனால் அங்கே உள்ள ஒரு ஆட்டோக்காரர், நீங்கள் உங்கள் வண்டி எடுங்க, நாங்கள் ஆட்டோ நிப்பாட்டணும் அப்படின்ட்டாரு. எனக்கு சரியான காண்டாயிருச்சு. அது வேற செம காண்டாயிருச்சு. நாங்கள் என்ன நினச்சோம், இது ஆட்டோ ஸ்டாண்டுன்னு நினச்சிட்டு ஓகேன்னு சொல்லி எடுத்து வெளில வந்து வரும்போது காசு வாங்குறாங்க. அப்போ நாங்கள் எங்களால் நிம்மதியாக கூட ஒரு வண்டி நிப்பாட்ட முடியலன்னா நாங்கள் எதுக்கு காசு கொடுக்கணும்? அவங்க ட்ரிப்புக்கு வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டாக நினச்சி அவங்க பாட்டுக்கு ஆட்டோ ஸ்டாண்டில் அவங்க பாட்டு பார்க் பண்ணுறாங்க. அப்போ நம்ம எதுக்கு காசு கொடுத்து உள்ள பார்க் பண்ண? செம்ம காண்டாயிருச்சு எனக்கு.
மெரினா பீச்சில் நம்ம எல்லாரும் வண்டி நிப்பாட்டுறாங்க. வண்டி எடுங்க வண்டியை எடுங்க, தம்பி வேற அழுதுட்டு இருக்கான், இவங்க வேற பீச்சில் குளிச்சு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நின்று வண்டி எடுங்க வண்டி எடுங்க வண்டி எடுங்கன்னு ஓவரா பண்ணாரு அந்த ஆட்டோக்காரர். செம காண்டாயிடுச்சு அவர் பண்ணதை பார்க்கும்போது. அவர் யாருன்னே எனக்கு தெரியல. பட் ஆனால் அந்த வீடியோ பார்ப்பாரா என்னன்னு தெரியல. பட் ஆனால் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆட்டோக்காரர் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஆட்டோ ஸ்டாண்டில் வண்டியை நிப்பாட்டினா ஓகே. ஆனால் மெரினா பீச்சில் கார் பார்க்கிங் வந்து எல்லாரும் காசு கொடுத்து தான் வண்டி டூ வீலரு காரு எல்லாருமே நிப்பாட்டும் போது அந்த மாதிரி வண்டி எடுங்கன்னு சொல்லி ஒருத்தவங்களை சொல்கிறது ரொம்ப தப்பு எனக்கு தெரிஞ்சதான். அது வேற காண்டாயிருச்சு. தம்பி வேற அழுதுகிட்டு இருந்தான், அது வேற பயங்கர காண்டு. தம்பி எதுக்கு அழுதாண்டா, குதிரையை பார்த்துட்டு ஏதோ பொம்மையை பார்த்துட்டு அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும் கேட்டு அழுதுகிட்டே இருந்தான். செம காண்டாயிருச்சு. அதே டென்ஷனில் வீடியோ எடுக்கலாம் அப்படியே வந்துட்டோம். அப்புறம் போய் செங்கல்பட்டுக்கே நைட்டு 9 மணிக்கு போனோம். என்ன லட்சுமா, மெரினா பீச்லேருந்து 6 மணிக்கு எடுத்து செங்கல்பட்டுக்கு 9 மணிக்கு வந்தோம். வந்து அங்கே எல்லாரும் இருந்துட்டு போங்க, எதுக்கு நைட் ட்ராவல் வேண்டாம்னு சொல்லிட்டு இவங்க வந்து இல்லை எனக்கு கொஞ்சம் கொரியர் போகிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அத்தைட்டையும் சொல்லிட்டு, ஆனால் யாருக்குமே எங்களை அனுப்ப மனசே இல்லை. நைட்டு அன்டைம் போகிறாங்களே அன்டைம் போகிறாங்களே, நீங்கள் வேணால் போங்க, இந்த அக்கா அண்ணனும் அண்ணியும் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து அப்படியே கோயம்புத்தூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் அண்ணன் சேனல்லே பிளாக் போட்டுருப்பான், பார்த்துருப்பீங்க. நைட்டு விடிய விடிய லட்சுமி வண்டி ஓட்டிகிட்டே இருந்தான். கரெக்டாக செங்கல்பட்டுலேருந்து ஒரு 9:15 9:30க்கெலாம் வண்டி எடுத்துட்டோம். வண்டி எடுத்து நைட் ட்ராவல் தான், full and full night travel தான். வண்டி ஓட்டுறான் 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 ஓட்டுறான். எத்தனை மணிக்கு மதுரை வந்தோளுச்சு?
மதுரை வரும்போது 2 மணி.
2 மணி, ஒரு 2:15 2:30 இருக்கும் மதுரை வரும்போது.
வேகமாக தான்.
அப்போது காலையில காய்கறி சரக்கு எல்லாமே இறக்கிக்கிட்டு இருந்தாங்க.
2 மணி இல்லை, 3:30 4 மணி நினைக்கிறேன்.
3:30, அதை தான் பார்க்குறேன். 3:30க்கு 3:30 இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் அங்கே நிப்பாட்டிகிட்டே வந்தோம்.
3:30 4 மணி.
அண்ணி வேற இருக்காங்க, குறுக்கு வலிக்கும், எல்லாத்துக்குமே குறுக்கு வலிக்கும், இவங்களுக்கு வேற டயர்டாகும்னு சொல்லிட்டு ஒரு 2-3 இடத்துல நின்று பொறுமையாக உட்காந்து டீ குடிச்சிட்டு அந்த மாதிரி தான் நம்ம வந்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 3:30 அப்புறம் மதுரைக்குள்ளே வந்தோம் பாருங்க. மதுரைக்குள்ளே வரும்போதே லைட்டாக விடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. விடிஞ்ச மாதிரினா காய்கறிலாம் வந்து இறங்குறது அந்த மாதிரி இருக்கும்போது பால் வண்டி அதெல்லாமே வர ஆரம்பிச்சிச்சு.
அதான் 4 மணி. பால் வண்டி வர்றது, சாமி கும்பிடுறது.
சரி, அப்புறம் மதுரையில் வந்து சுந்தரியும் அண்ணியும் இறக்கி விட்டுட்டு அவங்க கோயம்புத்தூர் போகிறேன்னு சொல்லிட்டாங்க.
அப்ப அங்கேருந்து அப்படியே எடுத்தது வண்டி
சரின்னு சொல்லிட்டு அவங்கள இறக்கி விட்டுட்டு நாங்கள் வந்து மதுரையிலேருந்து கோயில்பட்டி பைபாஸ் பிடிச்சி மேலே ஏறிட்டோம்.
தென்காசி.
தென்காசிக்கு வர்றதுக்கு பைபாஸ் மேலே ஏறியாச்சு. அவங்க பாட்டு வந்துட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா தூங்கியாச்சு. வரும்போது நானும் லட்சம் மட்டும் முழிச்சிருக்கோம். ஏன்னா நான் தூங்கிட்டேன்னா இவங்களும் தூங்கிறாங்கன்னு சொல்லி நானும் பேச்சு கொடுத்துட்டே வந்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி கோயில்பட்டி பைபாஸ் ஏறியாச்சுன்னாடா ரோடு வந்தாச்சு, கோயில்பட்டி டோல் வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி வண்டியை ஒரு டீ கடையில் போட்டாங்க. படுத்தோம், தூங்கியாச்சு.
தூக்கம் வந்து
அவனுக்கு தூக்கமும் வந்துருச்சு. அவங்களுக்கு ஒரு 5 மணி இருக்கும்னடா, 5 மணி ஆப்பில் தூங்கியாச்சு. தூங்கிட்டு அடுத்து அரை மணி நேரம் தான் தூங்கியிருப்பாங்க. வண்டி எடுத்துட்டான் லட்சுமே.
அப்படியே தூக்கத்துல வந்து
வண்டி எடுத்ததும் பார்த்தா விடிஞ்சிருச்சு. விடியும் போது ஆனால் என்ன சொல்ல, அப்படியே சொக்குது, அவங்களுக்கு தூக்கம் சொக்குது, இது பண்ணுது. நான் பேச்சு கொடுத்துட்டே வரேன். ஸோ யாராவது நைட் டைம் டிரைவ் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாரும் தூங்கிட்டோம்னா டிரைவருக்குமே செம்மையாக தூக்கம் வரும்.
அதனால் மோஸ்ட்லி எல்லா இந்த மாதிரி வரீங்க அப்படின்னா பேச்சு கொடுத்துட்டே வரேன். நான் எப்பயுமே நைட் ட்ராவல்னால் நான் தூங்கவே மாட்டேன். லட்சுமண் ஏதாவது பேச்சு கொடுத்துட்டே வரேன். பகலில் கூட நான் தூங்கிடுவேன். நைட்டு மோஸ்ட்லி நான் தூங்கவே மாட்டேன். லட்சுமண் ஏதாவது பேச்சு கொடுத்துட்டே வருவேன். எனக்கு தூக்கம் வந்தாலும் ஏதாவது அவன்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே வருவேன். ஏன்னா அப்போ தான் அவங்க தூங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. காலையில் 7:30க்கு வந்தோம். அதாவது மறுநாள் சாயங்காலம் 6 மணிக்கு எடுத்த கார் மறுநாள் காலையில் 7:30க்கு தென்காசி வந்தோம். வந்ததும் தூங்கினவங்க தான். மதியம் 2:30க்கு நான் எந்திரிச்சேன். இவங்க 3:30க்கு தான் எந்திரிச்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு செம்ம டயர்டாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. சென்னையில் வந்து இந்த மாதிரி ஃபேமிலியாக போனது, ட்ராவல் பண்ணது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன கார் தான் கொஞ்சம் இடம் பத்த மாட்டேன்ருச்சு. அதுதான் கொஞ்சம் நெருக்கடியாக இருந்துச்சு. அது ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. அந்த டயத்தில் நான் வந்து என்னோட இனோவாவை மிஸ் பண்ணேன் ரொம்ப.
வாங்கிடுவோம் வாங்கிடுவோம் வாங்கிடுவோம். பெரிய காரியா வாங்கிடுவோம் கூடிய விரைவில்.
என்னோட இனோவாவை தான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அந்த டயத்தில். ஏன்னா இனோவாவில் போகிறதும் தெரியாது, வாரதும் தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது இனோவாவை ரொம்ப மிஸ் பண்ணேன் இந்த நான் எப்பயுமே லட்சுமணன் சொல்லுவேன், இனோவா மாதிரி எந்த காரும் வராதுடா அப்படின்னு சொல்லுவேன் அவன்கிட்ட. ஸோ அதனால் இனோவாவை ரொம்ப மிஸ் பண்ணேன். ஸோ இதுதான் நம்ம சென்னையோட இது. வீடியோ மோஸ்ட்லி எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து நான் என்னோட சென்னை எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பதிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் சூப்பரான வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.